Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AR 5081 Bolero maxi truck plus power steering வண்டி வந்து 2019 மாடல், ரெண்டு ஓனரு, லாஸ்ட் ஓனர் வந்து கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து என்ஓசி கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி என்ஓசி கையில் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், ஒரு 90% இருக்குது பாருங்கள். ரெக்கார்டு வந்து கிளியராக கொடுத்துருவோம். வண்டியோட எஃப்சி கண்டிஷன் வந்து 24 மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவோம். எங்கேருந்து வந்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து, ஓட்டி பார்த்து, செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட கிளியராக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட இல்லைனாலும் வேறு எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டிலெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை. வண்டி வந்து கிளியராக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தே எடுக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். எங்கேருந்து வந்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறது, வண்டியில் இருக்கிறது, சேஸ் வெல்டு இருக்குதா, பெண்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுக்குறது என்னுடைய பொறுப்பு. இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. மேட் போட்டு நல்லா ஃபினிஷிங்காக தான் இருக்குது. வண்டியோட சவுண்டும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிக்கோங்க. கிலோமீட்டர் பாருங்கள், 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் ஆயிருந்தாலும் கிலோமீட்டர் அப்படிங்கிறது கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால வண்டியோட இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2019 model Bolero maxi truck plus power steering, ரெண்டு ஓனரு. வண்டிக்கு வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். வண்டிக்கு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டியில் 4 டயரும் 90% இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.